உலகெங்கிலும் இருந்து ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்துக்கு ஆதரவு நல்கி வரும் அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்தின் அன்பு வணக்கங்கள்.
இன்றைய பஞ்சாங்கம் நிகழும் மங்களகரமான விசுவாவசு ஆண்டு ஆடி மாதம் பதினாலாம் நாள் புதன் வாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில வருடம் ஜூலை மாதம் முப்பதாம் நாள் புதன்கிழமை. சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம். திதி அதிகாலை ரெண்டு இருபத்தி ஒம்பது வரை பஞ்சமி, பின்பு சஷ்டி. நட்சத்திரம் இரவு பதினொன்று ஐம்பத்தி ரெண்டு வரை அஸ்தம், பின்பு சித்திரை. யோகம் அதிகாலை நாலு நாற்பத்தி ரெண்டு வரை சிவம், பின்பு சித்தம். கரணம் அதிகாலை ரெண்டு இருபத்தி ஒம்பது வரை பாலவம், பின்பு மாலை மூன்று பதினாலு வரை கௌலவம், பின்பு தைத்தூலம். சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் சதயம் பூரட்டாதி. கோச்சாரம் குரு சுக்கிரன் மிதுனத்திலும், சூரியன் புதன் கடகத்திலும், கேது சிம்மத்திலும், சந்திரன் செவ்வாய் கன்னியிலும், ராகு கும்பத்திலும், சனி மீனத்திலும் உள்ளனர். கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தைந்து முதல் மதியம் பன்னிரெண்டு பதினைந்து வரை. மீண்டும் மாலை ஆறு முப்பது முதல் இரவு எட்டு மணி வரை. சுபம்.